நண்பர்களே வணக்கம். Gudiyattam kumaran பேசுகிறேன். இப்ப கடைசியில வெடிகுண்டு வீசுவேன்னு வந்துக்கிறான். கடைசியா என்ன சொல்றான்னா, என்னென்ன பேசணுமோ எல்லாம் பேசிட்டான். இதுக்கே அவன் மேல 100 வழக்கு போட்டு 10 குண்டாஸ் போட்டுக்கலாம். இப்ப கடைசியா எங்க வந்துக்கிறான்னா, உன் தலைவன் ஒரு வெங்காயம், பெரியார சொல்றான், நம்ம தந்தை பெரியார், உன் தலைவன் ஒரு வெங்காயம், உன் தலைவன்கிட்ட வெங்காயம் தான் இருக்கும். என் தலைவன் போராளி, என் தலைவன் கிட்ட வெடிகுண்டு இருக்கு. அதாவது பிரபாகரனை சொல்றான், மாவீரன் பிரபாகரன். பிரபாகரனும் இவனுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஏதோ அப்படி லைன்ல கும்புள்ள கோவிந்தா லைன்ல போய் பார்த்துட்டு போட்டோ புடிச்சுவாங்க. லைனா போயினே நின்று வாட்டி போட்டோ புடிச்சு தள்ளினே இருப்பாங்க. அவன் போட்டோ கூட பிடிக்கல. ஏதோ போய்க்கிறான். அந்த ரூமுக்குள்ள 8 நிமிஷம் இருக்கிறான், 2 நிமிஷம் அவர் பாத்துக்கிறான், போட்டோ பிடிக்கணும்னு நினைக்கிறான். அவன் கூட இருக்கவங்க அதெல்லாம் முடியாது, ஜருகு ஜருகு ஜருகண்டி ஜருகண்டி தூரப்படா தூரப்படான்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இதுதான் அவனுக்கு பிரபாகரன் இருக்கிறது. இது கூட இத்தனை நாள் நான் இது கூட எனக்கு நம்பிக்கை இல்லை சொல்றாங்க. அது மாதிரி ஒரு 2 நிமிஷம் தான். இவனை மாதிரி நீங்க 500 பேர் பார்த்தாங்க, அதுல இந்த நாய் ஒண்ணுன்றாங்க, இந்த பண்ணி சாக்கடை பண்ணி ஒண்ணுன்னு. அப்புறம் இது போட்டோ ரெடி பண்ணது, அந்த போட்டோ யார் ரெடி பண்ணாங்க, அந்த போட்டோ பிரிண்ட் போட்டு கொடுத்தது யாருன்னு அந்த போட்டோ வரைஞ்சி கொடுத்த டைரக்டர் சொல்லிட்டாரு, நான் தான் பிரிண்ட் போட்டோ கொடுத்தேன்னு. இப்போ மாணவருடைய தலைவர் நண்பர் ராஜீவ்காந்தி சொல்லிட்டா. அப்படி அந்த கன்னு எந்த ஷூட்டிங்ல போய் எடுத்தான்றது ஷூட்டிங் எடுத்த டைரக்டரே வந்து அப்படியே போட்டு காமிச்சிட்டாரு. ஸோ எல்லாமே ப்ராடு தெரிஞ்சு போச்சா. என்ன இப்ப எல்லாம் பேசிட்டு இப்ப என்ன பேசுறான், இப்ப அவன் என்ன பேசுறான் பாத்தீங்களா? இப்ப இதுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. அவன் என்ன பேசுறான்னா, என்ன இப்ப அவன் என்ன சொல்லிட்டான்னா, உன் தலைவன் ஒரு வெங்காயம், பெரியார் வெங்காயம் வியாபாரியம், உன் தலைவன் ஒரு வெங்காயம், ஏன் தலைவன் ஒரு போராளி, உன் தலைவன் கிட்ட வெங்காயம் தான் இருக்குது, ஏன் தலைவன் கிட்ட வெடிகுண்டு இருக்கு, நீ என் மேல வெங்காயம் வீசினா நான் உன் மேல வெடிகுண்டு வீசுவேன்றான். நான் உன் மேல வெடிகுண்டு வீசினா பொச்சை இடத்துல புல் பூண்டு கூட முளைக்காது, நான் வெடிகுண்டு வீசுவேன். ஒரு புல்ல போட்டு பேசுறான் மேடையில. ஆனா பரவாயில்லடா, அவையுமே ஆஃப் அடிச்சாலே தாங்க மாட்டான், சுருண்டு விழுந்துருவான். மாலை நீ ஒரு புல்லு அடிச்சுட்டு அப்படியே நிக்கிறப்ப, ஆனா தெரியுது வாத்தா குஷ்டிக்கிறேன்னு தெரியுது, ஆனா அந்த மேடையில அந்த புல்லு அடிச்சுட்டு பேசுறப்ப கட்சியா வெடிகுண்டு வீசுறான்னு வந்துக்கிறான். வெடிகுண்டு வீசுவான்ட்டான். NIA police department இவன் வெடிகுண்டு வீசுறான்ட்டான். என்ன எந்த நடவடிக்கை இல்லைங்களா? இது கூட நடவடிக்கை இல்லையா? போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அவ்வளோ பெரிய ஒரு நேர்மையான அதிகாரி அருண் சாரை பத்தி பேசினான். அவர் நீதிமன்றத்தில் சந்திக்கிறேன்ட்டாரு. முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள போட்டுக்கலாம். சரி, இவன் பேசுன எவ்வளவோ பேச்சு வெளியே 10 குண்டாஸ் போட்டுக்கலாம், நல்லா விட்டாச்சு. இப்போ அவன் வெடிகுண்டு பேசுறான்றான்.
என்ன பண்றது என்ன பண்றது சொல்லுங்க. வெடிகுண்டு வீசுறான்ட்டான். இது கூட வழக்கு இல்லையா? தேர்தல ஓட்டு வாங்கிடுவானா? என்ன ஓட்டு வாங்கிடுவான்? அங்க ஈரோடு கிழக்கு தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர், தேச தலைவர், அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய, திராவிட இனத்தின் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய வேட்பாளர் அண்ணன் வி.சி. சந்திரகுமார், நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் மாண்புமிகு துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஆதரவு போட்ட வேட்பாளர் அண்ணன் வி.சி. சந்திரகுமார், அவர் எங்கேயோ ஜெயிக்க போறாரு. 70,000 80,000 ஓட்டு ஜெயிப்பாருன்றாங்க. இந்த நாய் 5,000 கூட வாங்காது. என்ன ஓட்டு வாங்கிடுவான்? ஏன் அவனை கைது பண்ணல? அப்ப யார் என்ன வேணாலும் பேசலாமா? அந்த விந்தியாவை பேசுறதுக்கு அவங்க வக்கீலு, அதிமுக வக்கீலு குஷ்பு, விந்தியா 3 பேர் பிளைட் ஏறி போய் டெல்லியில மகளிர் ஆணையத்தின் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து, அங்கிருந்து இங்க மகளிர் ஆணையத்திலிருந்து அங்கிருந்து இங்க கோர்ட்ல சொல்லி என் மேல எஃப்ஐஆர் போட்டு வாரண்ட் இஷ்யூ பண்ணி நான் போய் சென்னை கமிஷனர் ஆபீஸ் சைபர் கிரைம்ல போய் அவங்க அங்க போனோடனே என் மேல எஃப்ஐஆர் புக் பண்ணி அரெஸ்ட் மாதிரி அரெஸ்ட் பண்ணி, அதன் பிறகு கழகத்தினுடைய இணை அமைப்பு செயலாளர் கழக தோழரிடத்திலே அன்போடு பழகக்கூடிய எங்கள் தலைவர் தளபதியினுடைய உண்மையான மனசாட்சி என்னுடைய வணக்கத்துக்குரிய அண்ணன் அன்பகம் கலை அவர்களும், மிகுந்த மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய எங்களுடைய மாப்பிள்ளை மரியாதைக்குரிய சபரீஷன் சாருடைய ஆபீஸ் அவருடைய உதவியாளரும், அவங்கெல்லாம் என்னை வந்து ஆளை வச்சு என்னை பையில எடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க. இந்தியாவை பேசுறதுக்கு அந்த பொம்பளை தளபதியை பேசினா, அண்ணன் உதயநிதியை பேசினா, அவதூறா பேசினா, அவளுக்கு நான் பதில் சொன்னேன். அவ்வளவுதான். அவ பேசுறதுக்கு பதில் சொன்னேன். For every action there is an equal and opposite reaction. அதை நான் பதில் சொன்னேன். அவ பேசின பேச்சுக்கு பதில் சொன்னேன். அதுக்கு எங்க மேல கேஸ் போட்டாங்க. இன்னைக்கு கூட கேஸ் இருக்கு. இவன் என்னென்னவோ பேசுறான், எங்க கட்சியை வெடிகுண்டு வீசுறான்டானே. உன் தலைவன்கிட்ட வெங்காயங்குது, என் தலைவன்கிட்ட வெடிகுண்டு இருக்குது, நான் வெடிகுண்டு வீசுவோன்னு ஒளி ஃபுல் பாதியில பேசுறான். வெடிகுண்டு வீசுவான்னு, நான் வெடிகுண்டு வீசுவோன்ட்டான். இது கூட வழக்கு இல்லையா? சரி, இப்ப அவன் வெடிகுண்டு வீசுறான்னு சொல்லி அவன் மேல என்ஐஏ, இப்ப என்ஐஏ 10 பேர் இன்னைக்கு கூட அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர் யாராவது ஒரு சஸ்பெக்டா அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இவன் நான் வெடிகுண்டே வீசுவான்ட்டானே. ஒருத்தனை நான் கொலை பண்ணுவேன்னாலே கொலை முயற்சி வழக்குல அரெஸ்ட் பண்ணிடலாம். இவன் வெடிகுண்டே வீசுவான்ட்டான், டெரரிசம் ஆக்ட்லயும் அரெஸ்ட் பண்ணிடலாம். சரி, இப்ப நான் என்ன சொல்றேன் ஐயா, நான் பேசுறத கேட்டுனுங்கிறது யார்கிட்டயாவது பண்ணிக்க வைக்கிற வெடி இருந்தா எனக்கு ஒரு 2 கொடுங்க ஐயா. நான் பேசுறது நான் பேசுறது என்ன சொல்றது, யாராவது கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பீங்க, யாருட்டையாவது seeman மீது கோபம் இருக்கிறவங்க நம்ம பெரியாரை பத்தி, கலைஞரை பத்தி, முத்தமிழறிஞர் கலைஞரை பத்தி பேசுறான், இந்தியாவிலே ஒரு சிறந்த முதல்வர், ஒரு தேச தலைவர், தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் படும் பொது வாழ்வில் தூசிப்படாத ஒரு மாபெரும் தலைவர் தளபதியை பத்தி பேசுறான். நாளைக்கு இந்த நாட்டை இன்னும் 50 வருஷம் நம்மளை காப்பாற்ற போற ஆரிய கூட்டம் இருந்து இந்த திராவிட மண்ணை பாதுகாக்க போகிற தலைவன், இந்த ஆரிய உளவாளி, இந்த seeman போன்ற புறம்போக்கு நாய்களிடமிருந்து நம் மண்ணை காப்பாற்ற போற தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் குறித்தெல்லாம் அவதூறா பேசுறான்னு எனக்கு எப்படி கோபம் வருதோ அந்த மாதிரி யாருக்காவது கோபம் இருந்து நீங்க யாவது உங்க காட்டுகள்ல, உங்க கொல்லிகள்ல, உங்க வயல்கள்ல, உங்க நிலங்கள்ல காட்டுப்பண்ணி மெய்க்கு காட்டுப்பண்ணி வரும்போது பன்னி வெடி வச்சு கொள்ளுவீங்கல்ல, அது ஒரு அஃபென்ஸ், அது வைக்க கூடாது. அப்படி யாராவது ஒரு பன்னி வெடி வச்சிருந்தா, ஐயா எனக்கு ஒரு 2 பன்னி வெடி கொடுங்க ஐயா, ஐயா எனக்கு இந்த பெரிய வெடிகுண்டெல்லாம் வேணாங்க ஐயா, இந்த போராளிகள் பயன்படுத்துற வெடிகுண்டோ, இந்த மலையை உடைக்கிற அந்த ஜெலிட்டின் குச்சின்னு சொல்லுவாங்க அந்த குண்டோ, அதெல்லாம் வேணாங்க ஐயா. இல்ல ராணுவ வீரர்கள் பயன்படுத்துற எதிரிகள் முகாம் மேல போடுற அந்த வெடிகுண்டெல்லாம் கூட வேணாங்க ஐயா, கன்னி வெடி கூட வேணாங்க ஐயா, எனக்கு பன்னிக்கு வைக்கிற வெடி இருந்தா கொடுங்க ஐயா, பன்னிக்கு வைக்கிற வெடி. அந்த பன்னிக்கு வைக்கிற வெடி எனக்கு கொடுத்தீங்கன்னா, இந்த பன்னி பையங்கிறான் இல்ல seeman சாமான் சபாஸ்டான் ஒளி, இவன் நைட்ல தண்ணி அடிக்கிறான் பாரு, பிச்சை எடுத்து பாலின்சருக்கு. அவன் தண்ணி அடிக்கும் போது சிக்கன் பீஸ் பெருசு பெருசா சாப்பிடுவான். அந்த பன்னி வெடி என்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவன் தண்ணி அடிக்கிறான் இல்ல, அந்த சிக்கன் பீஸ்ல அந்த பன்னி வெடியை கலந்துடுற. கொஞ்சம் சிறு சிறுசா கொடுங்க, பெருசு பெருசா கொடுக்காதீங்க. அந்த பன்னி வெடி நீங்க தயாரிக்கிறீங்களா, கொஞ்சம் சிறு சிறுசா ஒரு நாட்டுக்கோழி முட்டை சைஸ்ல கொடுங்களேன், அதை அந்த சிக்கனுக்குள்ள வச்சிடுறேன். இல்ல ஏதாவது மிளகா பஜ்ஜிக்குள்ள, பெரிய மிளகா பஜ்ஜிக்குள்ள வச்சிடுறேன். அவன் மட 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 மடான்னு குடிச்சிட்டு அந்த சைடு எடுத்து கடிக்கும் போது பன்னி வெடியோடு சேர்ந்து கடிக்கும் போது வாய் டபால்னு வெடிஞ்சு அந்த பொய்யா புழுகிற வாய் நுச்சுனராகி பிளாட் ஆயிடுவான். பன்னி வெடி கொடுங்க ஐயா எனக்கு பன்னி வெடி. இவன் எப்போ நீ வெங்காயம் என் மேல வீசினவன் மேல நான் குண்டு வீசுவோன்னு சொல்லிட்டானோ, நீங்க எனக்கு பன்னி வெடி கொடுங்க, நான் இவனுக்கு பன்னி வெடி வைக்கிறேன். இவன் மேல வழக்கு போடல இல்ல, இவன் மேல வழக்கு போடல இல்ல, குண்டு வீசுவன்ட்டான். பெரியார் வந்து வெங்காயம் வந்துட்டான். உன் தலைவன் பெரியார் வெங்காயம்னா என் தலைவன் பிரபாகரன் போராளி. உங்க அம்மால உனக்கு பிரபாகரன் சம்பந்தமே இல்லை. பிரபாகரன் எங்க போராளி, எங்க தலைவன் வெடி குண்டுக்குது. நீ உன் தலைவனுடைய வெங்காயம் என் மேல வீசினா நான் என் தலைவனோட குண்டு வீசுவோன்னு சொல்லும் போது நீங்க அவன் மேல வழக்கு போடல. இப்ப நான் அவனுக்கு பன்னி வெடி வைக்கிறேன். ஆனா எனக்கு பன்னி வெடி வேணும். ஏன்னா எங்கிட்ட அதெல்லாம் கிடையாது, நம்ம நிலநீர்லாம் எதுவும் கிடையாது. இங்க எங்க ஊர் பக்கம் அந்த மாதிரிலாம் பண்ணி வரும் போவோம், அதை விரட்டி விட்டுருவாங்க. அது யாரும் வெடியெல்லாம் வைக்க மாட்டாங்கன்னா ஃபாரஸ்ட் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. ஏதாவது அப்படி இல்லை இது பாக்குறவங்க யாராவது கர்நாடகாவில் இருக்கிற தமிழர்கள், கேரளால இருக்கிற தமிழர்கள், ஆந்திரால இருக்கிற தமிழர்கள் யாராவது இருந்தா கூட எனக்கு பன்னி வெடி ஒண்ணு கொடுங்க, இந்த பன்னி பயணிக்கு நான் வைக்கிறேன். என்ன நாமளும் பேசுறோம், இவனும் பேசிட்டே இருக்கிறான். ஒரு 2 நாளைக்கு முன்னால அந்த போதையில அந்த பிரஸ் மீட்ல பாத்தீங்களா, இந்த பக்கம் ஒரு பொண்ணுக்குது, அந்த பக்கம் ஒரு பொண்ணு அப்படி போறான். இவனை நம்பி பொம்பளைங்க அவன் பின்னால போறீங்க. இதுல ஒரு பொண்ணு வேற மேடையில பேசுது, எனக்கு அப்பா மாதிரி சீமான், நான் அப்பா தான் கூப்பிடணும். இப்படிப்பட்ட அப்பா யாருக்கு இருக்கக்கூடாதுமா? அவனுக்கு சேலை கட்டினா போறோம், அவனுக்கு அம்மா அக்கா தங்கச்சி, இப்ப நீ ஏதோ பொண்ணு பொண்ணு மாதிரி நல்லா அதெல்லாம் கிடையாது. 100 வயசு கெழுவிக்கு சேலை கட்டினா கூட விட மாட்டான். அவங்ககிட்ட எல்லாம் ஜாகிரதையாகணும். அவனும் ஒரு மனிதனே கிடையாது. அந்த சாட்டை துறை ஒரு புறம்போக்கு பையன், அவன் தளபதி மாதிரியே பேசி மிமிக்ரி பண்றான். ஈரோடுல நம்ம கட்சிக்காரனை விட்டு வச்சுக்கிறீங்க. செங்கண்ண வச்சா இருப்பார் தருமபுரியில, வார்த்தை அப்படி அடிக்கணும் அவனுங்களை. நாம் தமிழர் கட்சிக்காரங்க தளபதியை பேசுறானுங்க, தலைவர் கலைஞரை பேசுறானுங்க, நாளைய தமிழகம் நம்ம அண்ணா உதயவா பேசுறானுங்க. பேசுங்கடா பேசுங்க. என்ன சொல்றாங்க, இந்த தேர்தலுக்காக பார்த்துக்கணும், தேர்தல் முடிஞ்சோடனே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா தூக்கில போட போறீங்க, எடுத்து போயிட்டு நாய் போச்சுன்னா நம்ம ஜாமீன்ல வரப்போ திரும்பி அதே மாதிரி பேச போகுது. நிரந்தரமா தீர்வு என்ன பண்றது? ஒரே தீர்வுங்க ஐயா, எனக்கு யாராவது பன்னி வெடி கொடுங்க ஐயா, பன்னி வெடி கொடுங்கய்யா. அந்த பன்னி வாயனுக்கு நான், அந்த seeman பன்னி வாயனுக்கு நான் பன்னி வெடி வைக்கிறேன். எனக்கு யாராவது ஒரு பன்னி வெடி வைங்க, ஒரு பன்னி வெடி கொடுங்க, அந்த seeman வாயை நுச்சுநூறு ஆக்கிறேன். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவை சந்திக்கிறேன். Gudiyattam kumaran.